ஆனால் அல்லாஹ் நமக்கு வாழக்கூடிய நாடுகளில் நிம்மதியை தருகிறான் அன்றைய தினத்துடைய உணவுடைய கவலை எம்மில் யாருக்கும் கிடையாது யாருக்கும் கிடையாது பல தலைமுறைகளுக்கு வேண்டுமானாலும் எம்மில் சொத்து இருக்கும் ஆரோக்கியமான உடல் அமைப்பு எதையும் செய்யக்கூடிய உடல் வலிமை இது ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் போதும் உலகமெல்லாம் அவனுக்கு கிடைத்ததை போல் என்ற சொல்லி சொல்லி அழகிய செல்லும் சொன்னார்கள் ஆனால் இவ்வளவு ஒன்றையும் வைத்துக் கொண்டு அவள் அல்லாவே குறைபடுகிறான் எனக்கு அது இல்லையே என்று கவலைப்படுகிறான் சொல்லு அழகிய செல்லும் எதுவும் கிடையாது அவர்களிடத்தில் காலை வீட்டிற்கு வருவார்கள் உணவு இருக்கிறதா என்று கேட்பார்கள் மனைவி சொல்லுவார்கள் உணவில்லை என்று ஆனால் நான் நோன்பாள் என்று கூறி சென்று விடுவார்கள் நபி ஆனால் அவர்கள் இரவில் உறங்கும் போது சொல்வார்கள் அலமது என்றைவா உனக்கே எல்லா புகழும் பசியோடு இருந்த எனக்கு உணவை அளித்தாய் தாகத்தோடு இருந்த எனக்கு தண்ணீரை அளித்தாய் எத்தனையோ மக்கள் பாதுகாப்பான இடம் இல்லாத போது எனக்கு பாதுகாப்பான தங்குமிடத்தையும் ஒதுங்குமிடத்தையும் அளித்தாய் அல்ஹம்துலில்லா என்று சொல்லுவார்கள் இங்க உள்ள காசுக்கு பல மில்லியன் சம்பளம் வாங்கினாலும் எப்படி அடுத்த மில்லியனை வாங்க போறோம்னு சொல்லிதான் யோசிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம கையில் அதை வாங்கும் போது அல்ஹம் யா அல்லா எனக்கு எந்த திறமையும் இல்லை எந்த சக்தியும் இல்லை நீ கொடுத்த செல்வம் என்று அல்லாஹுவை செல்வத்தை கையில் வாங்கும் போது புகழக்கூடிய மக்கள் எத்துணை பேர் நம்முடைய அருக்கொடைகள் எல்லாம் எமக்கு அருகொடையாகவே தெரியவில்லை நீங்கள் அல்லாவுடைய அருக்கொடையை எண்ணி பார்க்க ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது அல்லாஹ் சொல்கிறான் உன் உயிர் அல்லாஹ் கொடுத்த அருக்குடை உன் இதய துடிப்பு அல்லாஹ் கொடுத்த உணவை சாப்பிடுகிறாய் அது வயிற்றில் செரிக்கிறது அல்லாஹ் கொடுத்த அறுக்குடை இரவில் கண்ணை மூடுகிறாய் உறங்கு உறக்கம் வருகிறது அல்லாஹ் கொடுத்த அறுக்குடை இந்த இடத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம் அல்லாஹ் கொடுத்த அறுக்குடை எத்தனையோ மக்கள் இதே நேரத்தில் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவிற்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹ் எம்மை தேர்ந்தெடுத்து அவனை பற்றிய செய்திகளை அல்லாஹ் என்ற வார்த்தையை எம்முடைய காதில் விழ வைத்தது அல்லாஹ் எமக்கு செய்த அருக்கொடை அல்லாவுடைய அருட்கொடையை எண்ண ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது நாம் இப்படி பார்க்கிறோம் இந்த அருக்கொடைகளை கொடுத்தால் திருப்தி அடைகிறோம் கொடுக்கவில்லை என்றால் கோபப்படுகிறோம் நபித்தோழர்கள் ஒரு அருக்கொடையை கொடுத்தால் பயந்தார்கள் பயந்தார்கள் அப்து ரஹ்மான் மிகப்பெரிய செல்வந்தார் நபித்தோழர்களில் அவரை போன்ற செல்வந்தர் கிடையாது பின்னால் காலத்தில் அவர்கள் ஒரு நாட்டிற்கு சென்ற போது அவர்களுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவு வைக்கப்பட்டது நோன்பாளி பசியோடு இருக்கிறார் உணவு வைக்கப்படுகிறது வகை வகையான உணவுகள் முஸ்லிம்களுடைய ஆட்சி பறந்து விரிந்து கிடைக்கிறது செல்வம் எல்லாம் முஸ்லிம்களுக்கு கொட்டி கிடைக்கிறது அந்த காலம் அப்துல் ரஹ்மான் அவுரது எல்லாம் அந்த உணவை பார்த்த போது கண்கலங்கி அழுதார்கள் அழுது சொன்னார்கள் குத்தில முஸ் அபிபின் அமேர் எங்களோடு வாழ்ந்த முஸ் அபிபின் அமேர் ரது எல்லா எங்களோடு வாழ்ந்தார் அவர் யார் முசபிபின் அமேர் யார் முசபிபின் அமேர் மக்காவாசி அவர் மக்காவில் ஒரு தெருவில் நடந்தால் அவர் மாலை வரும் வரை அவர் சென்ற அடையாளங்கள் அவருடைய ஆடையில் வெளிப்பட்ட நறுமணமாக வீசும் ஒரு ஒரு நாளைக்கு பல ஆடைகளை மாற்றி தன்னுடைய செல்வத்துடைய அகங்காரத்தை வெளிப்படுத்திய ஒரு தோழர் இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகு அவர் இடத்திலே இருந்ததோ ஒரே ஒரு ஆடைதான் ஒரே ஒரு ஆடை முகம் அலிஹி வசல்லம் முசாபை பார்த்து அழுதார்கள் நிலைமையா இப்படி மாறிவிட்டது என்று எங்களோடு வாழ்ந்தார் போரில் கொல்லப்பட்டார் ஷஹீதாக்கப்பட்டார் அவருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்டது காலை மூடினார்கள் கஃபன் துணியால் தலை தெரிந்தது தலையை மூடினார்கள் கால் தெரிந்தது மீதி உள்ள உறுப்புகளை தலைகளை வைத்து மறைத்து அடக்கம் செய்தார்கள் எங்களோடு ஹம்சா வாழ்ந்தார் நபியின் அவர் கொல்லப்பட்டார் அதுவும் எப்படி ஈரல் கடித்து துப்பப்பட்டு அவரும் ஷகீதானார் அந்த போர்க்களத்தில் இந்த நபித்தோழர்களுக்கு பிறகு இந்த உலகம் விரித்து காட்டப்படுகிறது எங்களுக்கு நான் பயப்படுகிறேன் அல்லாஹ் அபுல் ஆலமின் நான் செய்த நல்ல அமல்களுக்குரிய கூலியை எல்லாம் இந்த உலகத்தின் அருக்கொடையாகவே எனக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானோ என்று நல்லா கவனிங்க அந்த என்ன சொன்னாங்க அல்லாஹ் வார்த்தையுல் ஆலமீன் நான் செய்த நல்லமர்களுக்குரிய கூலியை இந்த உலகத்தின் செல்வமாக அருக்கொடையாகவே கொடுத்து விட்டானே என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறி அந்த உணவை புறக்கணித்து எழுந்து சென்றார்கள் சுமல துஸ் அலு நயதின் அணி நாம் தயாரா நம் அருள் பற்றி விசாரிக்கப்பட்டால் அதற்கு பதில் சொல்வதற்கு என்ன பதில் சொல்ல முடியும் யா எல்லா நீ செல்வத்தை கொடுத்தாய் ஒரு பேங்க் அக்கவுண்டில் கோடி கோடியாக வைத்திருந்தேன் யா அல்லா பாதுகாத்தனதை என்று சொல்ல முடியும் அல்லாவிடத்தில் யா எல்லா நீ செல்வத்தை கொடுத்தாய் என்னுடைய வீட்டில் என்னுடைய ஊருக்கு சென்று பார் மாளிகையாக அதை அதை மாற்றி வைத்தேன் அல்லா என்று சொல்ல முடியுமா இந்த அருள் கோடைய பற்றி அல்லா விசாரிக்க போகிறான் அந்த எப்படி பயன்படுத்தினாய் அதை சொல் கேட்பான் ஒவ்வொரு காசுக்கும் பதில் சொல்ல வேண்டும் ஒவ்வொரு திருகமுக்கும் ஒவ்வொரு டாலருக்கும் பதில் கொடுக்க வேண்டும் எப்படி சம்பாதித்தாய் எப்படி செலவழித்தாய் ஆனால் எப்படி வாழ்கிறோம் நாம் எதுவும் இல்லை நபியிடத்தில் பசியால் வாடிய நபி அனாதையாக பிறந்த நபி வாழ்ந்த நபி உலகத்தில் எல்லா சிரமங்களையும் தன்னுடைய வாழ்வில் அனுபவித்தார்கள் காலை எழுந்தால் அவர்களுக்குள்ள பொறுப்புகள் என்ன சகாபாக்களோடு மனைவிமார்களோடு குழந்தைகளோடு படை வீரர்களோடு எதிரி படைகளோடு உலக அரசர்களோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் அவ்வளவு வேலைகளையும் அவ்வளவு நிமிடங்களையும் கழித்துவிட்டு இரவில் வீட்டிற்கு சென்றால் என்ன செய்வார்கள் கால் வீங்க நின்று வணங்குவார்கள் கேட்பார்கள் யார் அல்லா உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டதே நீங்கள் ஏன் கால் வீங்க வணங்க வேண்டும் அஸ்லுல்லா ஒரே வார்த்தை சொல்லுவார்கள் அப் அலா அகூன் அபுதன் சகூரா ஆயிஷா என் அல்லாஹிற்கு நன்றி உள்ள அடியானாக நான் மாற வேண்டாமா என்று அல்லாஹ் இவ்வளவு அருகொடைகளையும் வைத்துக் கொண்டு எம்மால் காலை ஃபஜிருடைய தொழுகைக்கு கூட அல்லாஹ் நன்றி செலுத்த முடியவில்லை இன்னலின் வலூமுன் கஃப்பார் منی پنٹر آسائی کٹک نن அதற்கு வேறு யாரும் சாட்சி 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 அல்ல அவனே நாமே நன்றி செலுத்துகிறோமா செய்கிறோமா என்று காலை தொழுகையில் ஜமாத்தோடு நிற்பதற்கு முடியவில்லை என்றால் நாமே சாட்சி நாம் நன்றி உள்ளவர்கள் அல்ல அல்லாவிற்கு நன்றி கெட்டவன் வணக்க வழிபாடுகளை தொழுகைகளை நிறைவேற்ற வாய்ப்பு எமக்கு இல்லை என்றால் செல்வத்தை சம்பாதிக்கும் போது அதில் ஏழை உடைய பங்குண்டு என்பதை எடுத்து செலவு செய்ய மனமில்லை என்றால் லக்கனூத் நன்றி கெட்டவர்கள் நாம் எல்லாம் எத்துணை நிகழ்வுகளை சொல்லலாம் لأني كل ثم لتسألن يومئذ عن النعيم الله يسار تيتي